Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
உக்காருங்க. இப்போ இப்போ தெரிஞ்சா கேள்வி கேட்கறது எப்படி, பதில் சொல்றது எப்படின்னா?
ஏண்டா ஏண்டா பூ வச்சா இந்த அடி அடிக்கிற நம்ம பௌத்துக்கு என்ன துண்ணுவான்?
ஆ பீ தான் சி சோ பிரியாணி பிரியாணி பிரியாணியா?
யார்
நாங்கள் பிரியாணியா? யோ ஷா பூனை காசு இல்லாக்கிற போல.
பிரியாணி விளக்கமா சொல்லணும்.
சொல்லு சாமி.
டேய், இருந்தாலும் இரடா காலத்தாமதம் பண்றார், கட்டுக்கதை கொட்டழைக்கின்றாய்.
ஆமாங்க. ஆ சரி விடு.
டேய், உலக மக்களுக்கெல்லாம் மொழி தரக்கூடிய சந்திரன் என்று பெருமிடத்து சீர சிறப்போடு வந்திருக்கிறேன்.
ஏய் ஆமாம். ஏய் வாங்கிட்டு வரீங்க.
முறையிட்டு பார்த்தாலும் நான் யார்?
குறை என்பதை காண முடியாது. யார்?
இரவிலே ஒளித்தரக்கூடியவன்.
ஆ ஏங்க நீங்கள் யாரு?
ஆனால் இன்றோ என்ன நாள்? சந்திரன்டா.
அது தெரிஞ்சா என்னவோ வேலை செய்கிறீங்களா?
டேய், இரவிலே ஒளி தரக்கூடியவன் சந்திரன், நிலவென்று உரைப்பார்களே, அது நான் தான்டா.
ஆஹா, இரவுலும் ஆமாம். சரி தண்ணி தானா?
எனக்கோ இருபத்தி ஏழு மனைவிமார்கள்.
ஏன் அவன் அவன் ஒன்று ஒன்று வச்சுக்கின்னு ஒன்று முடியல.
ஒன்னு ரெண்டு வச்சுக்கினே சமாளிக்க முடியல.
இருபத்தேழு பொண்டாட்டி வச்சுன்னு எப்படி போகிறேன்?
ஆ
வா வாரத்தில் ஆறு ஏழு நாள் தான், ஏழு நாள் போச்சுன்னா ஓ சௌகரியமான ஆள் தான் நீ. ஆனால் இல்லை சாமியா, இல்லை சாமர்த்தியமான ஆள் என்ன?
யாரு சௌகரியம்? டேய், இருபத்தி ஏழு மனைவிமார்கள்.
ஆ ம் மனைவிமார்களில்
அப்ப இருக்கும் பொழுது அந்த இருபத்தி ஏழு மனைவிமார்களில் ஏன் அன்பு மனைவி, ஆசை மனைவி ரேவதி.
ரேவாதி என்ன ஆசை?
அவள் மனதிலே ஒரு ஆசை என்னவென்றால், இந்த தேவலோ திரைக்குடி மலர்களை சூடி சூடி அழைத்து விட்டதாம்.
அழித்து விட்டது.
ஆகினால் பூலோகம் சென்று நறுமணம் இசைக்கூடிய மலரை பறித்து வந்து ஆரமாக தொடுத்து அவளுடைய கூந்தலை சூட வேண்டுமா, அதுதான் ஆசை.
ம் ஏ ஆமாங்க, சூட வேண்டும். சரி.
இருந்த பொழுதிலும் நான் அனைவரும் ஒன்று சேர்ந்து புறப்பட வேண்டும்.
ஆ சேர்ந்து
பூலோகம்
போலாமே போலாமே.
ஆடி பாடிக்கொண்டு சென்று நறுமணம் இசைக்கூடிய மலரை பறித்து வந்து ஆரமாக தொடுத்து ஏன் மனைவி கூந்தலை சூட வேண்டும்.
ஏய் ஆமாங்க, சூப்பர். போலாம் வாங்க.
ஆகட்டும். பொட்டி வச்ச தங்க கோடம் உருக்கி நீ மகுடம், நாங்க தொட்டி தொட்டி இழுத்து வரும் தோரால தங்கரதம், அதானே தங்க கட்டி சிங்க குட்டி
தினத்தா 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 தின் தினத்தா
இது ஓ பேர சொல்லும் தொட்டி தொட்டி.
தினத்தா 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 தின் தினத்தா பொட்டு வைத்த தங்க கூடம் உருக்கிணி மகுடம்.
என்ன அடிதான் சுத்தின்னு வரணும். சரி போ.
ஆ பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தான் பிள்ளைகளை வந்து சேரும் ஐயா.
பெற்றவகை செய்த புண்ணியந்தான் பிள்ளைகளே வந்து சேருமையா.
ஆ பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தான் பிள்ளைகளை வந்து சேரும் ஐயா. என பெத்தவரு இந்த பெரியவரு உத்தமரு ரொம்ப உசந்தவரு, உன்னை போல யாரும் இல்ல அலசி பாரு உலகத்தில.
ஓஹோ பலே.
உன்னை போல யாரும் இல்ல அலசி பாரு உலகத்தில.
அது எரியுதுங்க.
அண்ணனா எங்கள் அண்ணன் ஐயா, ஓஹோ அன்பு உள்ள மன்னன் ஐயா.
ஓய் ஹோய் ஓய் ஹோய்
அண்ணனா எங்கள் அண்ணன் ஐயா, ஓஹோ அன்பு உள்ள மன்னன் ஐயா.
ஓய் ஹோய்.
ஊரெல்லாம் ஊரெல்லாம் உன் பேரையா. அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி,
தினத்தா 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 தின் தினத்தா
இனி ஓ பேர சொல்லும் பட்டி ரொட்டி.
தினத்தா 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 தின் தினத்தா பொட்டு வைத்த தங்க கூடம் உருக்கிணி மகுடம்.
ஆ வெற்றி எல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் அது பெருமை பெறும்.
வெற்றி எல்லாம் நம்ம கூட வரும், போற இடம் அது பெருமை பெறும்.
ஆ வெற்றி எல்லாம் நம்ம கூட வரும், நீங்க போற இடம் அது பெருமை பெறும். சத்தியத்தை தட காத்து வரும், அந்த சாமி தரும் பல நூறு வரும்.
நைனா
மனசு எல்லாமே கோவில் எல்லாம் அதிலே நீ தானே சாமி ஐயா.
பூவத்தை
ஏ லைட் இது கேட்டு விடுங்க. நாங்க நேரா விடுங்க.
மனசு எல்லாமே கோவில் ஐயா, அதிலே நீ தானே
ஓய் ஹோய் ஓய் ஹோய்
நல்ல வந்தா இவ வல்ல வந்தா நல்லதெல்லாம் இங்கு சொல்ல வந்தா.
ஓய் ஹோய்.
நல்ல வந்தா இவ வல்ல வந்தா ஓஹோ நல்லதெல்லாம் இங்கு சொல்ல வந்தான். நாடெல்லாம் நாடெல்லாம் ஆனா நீ தங்க கட்டி சிங்க குட்டி,
ஆ
தினத்தா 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 தின் தினத்தா
இனி ஓ பேர சொல்லும்
ஆ
தினத்தா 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 பொட்டு வைத்தேன் தன்னான நானன.
ஏன்டா டேய், ஏன் மனைவி ரேவதிக்கு நான் அன்பான முறையில ஆசையோடு மலர்களை பறித்து நறுமணம் வீசக்கூடிய மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து விட்டேன்.
யாருக்கு?
ஆமா, நீ என்ன வச்சிருக்கிற கையில?
உன் பொண்டாட்டிய.
ஆ
நீ உன் பொண்டாட்டிக்கு நீ எடுத்து போற, எங்க அக்காவை நான் எடுத்து போறேன்.
ஆ உங்க அக்காவுக்கு நீ ஏத்து போறியா?
எங்க அக்காவை நான் எடுத்துட்டு வந்துக்குது வீட்டுக்குது என்ன?
ஏன்டா உங்க அக்கா அறுத்துட்டு வந்துக்கிற அவளாடா பூ வைப்பா தலை மேல.
அட மாமா, யார் யார் போய் சொல்லியா?
ஆ ஆ
எங்க அக்கா அட்டு போட்டு வரல, ஆம்பியா முடுகலன்னு தாலி கட்டி ஆணில மாட்டு வீட்டுக்கு வந்துக்குது, அதுக்கு எடுத்து போறேன்.
டேய், உங்க அக்கா நல்லா பெண் குலத்தின் பொண்ணு விளக்குற அப்படிதான் இருக்கணும்.
மதுரை மாணிக்கம் அகல் விளக்கு
மைக்கு கையிலடா.
ஓ my God,
டேய் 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 டேய், அதே என்ன கையில எடுக்கிற?
இது சோள கதிர் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு.
அட பாவி, மைக்கடா துண்டு
சோழகதிர்
சி
போடுறா.
இல்லம்மா, பாபு
இல்லை இல்லை இல்லை
ஒரு கதிரை விட மாட்டான், ஒரு ஸ்டாப்பிங் நாலு இடத்துல வண்டி நிறுத்துறான். டேய், நீ என்னடா செய்யற?
பூ தான்.
மணமணக்கும் வாசம் பூவுது.
என்ன பூவ?
இதான் காதம் பூ, காகிதம் பூ.
சாதம் பூவா?
என்ன
ஆமா, இது எப்படி வெயில்ல வாடுமா வதங்காதா?
எதுவுமே
இது என்ன பூ தெரியுதா?
இது என்ன பூ?
தேங்காய் பூ.
என்ன பூ?
தேங்காய் பூ
அந்த தேங்காய் பூ எடுத்து போயிட்டா உங்க அக்கா தலையில வைக்காதா, உங்க ஆயா தலையில வை.
மைக்கும் காத்துக்கும் வெயிலுக்கும் எல்லாத்துக்கும் தாங்கும் இது தெரியுமா?
எப்படி தாங்க?
உங்க அக்கால கொண்டு போய் வச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு.
யா
இது கூட சாமி எல்லாத்துக்குமே தாங்க.
எப்படி?
ஆனால் நெருப்பு நெருப்புக்கு இதுக்கும் ஆவே ஆகாது.
ஏண்டா மடையா?
விரோதிகள் ரெண்டு பேரும் அப்படியே நெருப்புல வச்சா அப்படியே சுருங்கி தம்மம் பெருசாகிடும்.
டேய், இருந்தாலும் டேய்
ஆமாம்,
இந்த பூ எப்ப தெரியுமா உதவும்?
எப்படா வதங்க?
இன்னும் நாலு பேர் தூக்கி போறாங்களா அப்போ உதவும்.
எப்படி?
இது பத்தியா?
ஆ
இதில் பத்து வச்சுட்டு
ஏண்டா
தானே வாயை தர.
பானை உரத்து கிடையாது.
டேய், உடல் போகட்டும், மணலை பறித்து அறமாக தொடுத்து
என்ன ஏய்
நீ வெளியே வர்றதுக்கு அடையாளம் காட்டுறதுக்கே இதுதான்.
விட்டேன்.
ம்
டேய்,
என்ன
போ
உடல் அனைத்தும் அசுத்தமாக அசதியாக உள்ளது.
அது என்ன பண்ணலாம்? ஏ
ஆகினால் அதை பார்த்தால் அழகான தடாகம் தெரிகிறது.
ஐயா, உடல் அயர்த்தியா இருக்குதா? ஒரு கட்டிங்க.
ஏய் ஏய் ஓ அப்பா
எந்த நேரம் பார்த்தாலும் குடியோ குடியோ குடிகார நாய்களே.
அவன் தான் சொல்லி கொடுத்தான் எனக்கு. ஐயா,
ஏண்டா டேய், குடிகார நாய்களை எங்கடா எந்த நேரம் எப்படின்னா திருந்துவீங்க நீங்க?
சொல்கிற கம்யூனிட்டி ஒழுங்கா இருக்கணும். ஆ இல்லை இல்லை உன்னை சொல்ல சாமி, இல்லை வேற யாரோ சொல்லிங்கிறேன்.
யாரு?
நான் உன்னை சொல்ல மாட்டேன், கம்முன்னு இரு நீ.
டேய், உடல் அனைத்தும் அசுத்தமாக உள்ளது, அயற்சியாக உள்ளது.
ஆமாம்
ஆகினால் அது பார்த்த அழகான தடாகம் தெரிகிறது.
ஆஹா, இதுல போய் நீ குளி குடிக்க போறியா?
அந்த தடாகத்தில் நீராடி குளி குளிக்க போறியா? ஆமா, நான் பத்து மாசம் நிறமாத கர்ப்பிணியா இருக்கிறேன், குளி குளிக்க போறேன்.
தல சூப்பராக தல,
டேய், நீராட போறேன்.
சூப்பராக இது.
வாங்கடா, மூவரை சென்று நீராடலாம்.
நானும் வரடா சாமி, குஞ்சு காய்ச்சி போடுவோம் நம்மளுக்கு.
ஏன்? டேய் டேய் டேய்,
மீன்ரா மீன் குஞ்சு கடிக்கிறா பாய்.
மீன் குஞ்சு கடிச்சிடுங்க.
அப்படி விளக்கமா சொல்லண்டா.
நான் நான் வந்து வருட கூலிகள்.
வருட குளியலா?
ஆமாம் ஆமாங்க.
அதே போற வருட குளியலு எப்படி?
தீபாவளி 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 தான் குளிப்பேன் நான்.
ஏன்னா தீபாவளி தீபாவளி பக்கத்தில் நெருக்கத்தில் இருக்குது. தீபாவளி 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 குளிக்கிற நீ என்ன குளியலு?
ஆ அவன் என்ன குளியல்னு கேளு.
நானா நான் பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு தான் வந்து ஐயாவை பார்த்துட்டு அப்போ தான் குளிச்சுட்டு போகிறது பழக்கம் நம்மளுக்கு.
அவன் வருட குளியல், நீ என்ன?
இப்போல்லாம் வாட்டப்படாது.
ஏதோ பாக்குறது முன்ன குளிக்கிறது அவர் பார்த்து தான்.
ஆ போய் பார்த்துட்டு மலை ஏறி போய் பார்த்துட்டு வந்து குளிப்பேன். அப்புறம் தான்
உனக்கு தான்டா அண்ணாமலையார் அருமையா காட்சி கொடுக்குறேன்.
மலை ஏறும்போது இப்போ மலை ஏறும்போது வேர்த்து கொட்டுமா இல்லையா?
ஓஹோ, அதனால ஓஹோ அதனால மலையேறி வரும்பொழுது
மறுபடியும் குளிக்கணும். அதுக்கு என்னத்துக்கு போகும்போது நம்ம குளிச்சுட்டு போனோம். ஆ போய் மேலே போய் சாமி பார்த்துட்டு அப்புறம் வந்து குளிச்சுட்டு அப்புறம் வெளியே வந்து சாப்பிட்டு
வெளிக்கிருந்து சாப்பிட்டு போறேன்.
வெளியே வந்து அப்புறம் சாப்பிட்டு போறீங்க.
ஏன்டா வாயை குத்து புண்ணாக்கிற பின்னால?
டேய் சரி, நீங்கள் இருவரும் வரவில்லையா?
ஆ ஏய் ஏ பாபா.
நான் சென்று தடகத்தில் நீராடிவிட்டு என் மனைவி சந்திக்க வேண்டும். புறப்படு.